அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
முன்னுரை. அன்புடைய தமிழை சுவாசிக்கும் நல்லோர்க்கு வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவர்கள் எனது தாய், தந்தை, ஆசிரியர்கள், மனைவி, பிள்ளைகள், தங்கை, தங்கையின் குடும்பம், உறவுகள், நண்பர்கள், இயற்கை ஆகிய அனைவருக்கும் எனக்கு இந்த அரியதொரு வாய்ப்பை நல்கியமைக்கு சிரம்தாழ்த்தி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் அன்றாடம் ஏதோ ஒரு இடத்தில், ஏதோ ஒரு சமயத்தில் பெற்றுவரும் அனுபவங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியது தெய்வப்புலவர் திருவள்ளுவர் படைத்து நமக்காக விட்டுச் சென்ற மறைமொழி திருக்குறள். தனியொரு மனிதரால் தனது வாழ்நாளில் உலக அனுபவங்கள் அனைத்தையும் அனுபவித்து, அந்த அனுபவங்களை எழுதி வைப்பது என்பது ஒரு சாதாரண மனிதருக்கு அப்பாற்பட்ட செயலாகும். இதன் காரணமாகவே புலவர் திருவள்ளுவர் அவர்கள் தெய்வப்புலவர் என்று அழைக்கப்படுவது நாம் அனைவரும் பெருமிதம் கொள்ளக்கூடியதாகும். வாழ்வின் ஒவ்வொரு அனுபவத்தையும் இரண்டு அடியில், ஏழு சீர்களில் வெண்பா வடிவில் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவர்கள் நமக்கு வாழ்க்கை பாடமாக விட்டுச் சென்றுள்ளார்கள். என்னை போன்ற ஒரு சாதாரண நடைமுறை தமிழ் பேசி எழுதுபவருக்கு ஒவ்வொரு திருக்குறளையும் படித்து உடன் முழுமையாக புரிந்து கொள்வது அறிவுக்கு அப்பாற்பட்ட செயலாகும். தெய்வப்புலவர் திருவள்ளுவரை வணங்கி நான் முதன் முதலில் எழுதியுள்ள புத்தகம் திருக்குறள் எளிமைக்குரல். என்னை போன்ற சாதாரண நடைமுறை தமிழ் பேசி எழுதும் தமிழ் உறவுகளுக்கு எளிமையாக புரியுமாறு எளிமைக்குரலை இரண்டு அடியில் ஏழு சீர்களில் கொடுக்க முயற்சி செய்து இருக்கிறேன். குறள் என்பது குரல் என்று கூறப்பட்டதன் காரணம், தெய்வப்புலவர் திருவள்ளுவர் படைத்த வாழ்க்கையின் அனுபவங்களை அனைவரும் தங்களது வாழ்வில் பயன்படுத்திக் கொள்ள எனது வேண்டுகோளாகும். இதில் சொற்குற்றம், பொருள் குற்றம், தெய்வப்புலவர் திருவள்ளுவர் அவர்கள் படைப்பின் முழு அர்த்தமும் இல்லாது இருந்தால் தயவு செய்து என்னை மன்னிக்கவும். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் படைத்து அருளிய திருக்குறளின் அர்த்தங்களை விரிவாக எழுதி புத்தகமாக படைத்து நான் திருக்குறளை புரிந்து கொள்ள காரணமாக இருந்த அனைத்து தமிழ் சான்றோர்களையும் சிரம்தாழ்த்தி வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், கண் மருத்துவர், பேராசிரியர், தஞ்சாவூர்.
பதிப்புரிமை. தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறள் ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரல் பதிப்பு ஆசிரியர் மருத்துவர் ராஜா ரெங்கராஜன் தனிப்பட்ட முயற்சியில் எழுதப்பட்டதாகும். இதன் உரிமை முழுவதும் ஆசிரியரையே சேரும். இதை பகுதியாகவோ முழுவதுமாகவோ தலைப்பை முழுவதுமாகவோ பகுதியாகவோ பயன்படுத்துவதும் மற்றொருவர் பெயரில் புத்தகமாகவோ காணொளியாகவோ வெளியிடுவதும் குற்றமாகும் என்பதையும் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகமாக வெளியிட விரும்பும் பதிப்பு நிறுவனங்கள் ஆசிரியர் அவர்களை நேரில் தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
பொருட்பால் அதிகாரம் முப்பத்தொன்பது. இறைமாட்சி. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். முன்னூற்று எண்பத்தொன்று படைகொடை கூழமைச்சு நட்பரண் ஆறும் உடையான் அரசருளேறு. படை நாடுவாழ் மக்கள் உணவுப் பொருள் அமைச்சரவை நட்புக்கோட்டை ஆறுமுடையவன் அரசர்களுள் சிங்கம். முன்னூற்று எண்பத்திரண்டு அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கியல்பு. துணிச்சல், கொடை, அறிவுமுனைப்பாற்றல் நான்கும் குறையாதிருப்பது ஆட்சித் தலைவரின் இயல்பு. முன்னூற்று எண்பத்தி மூன்று தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கா நிலனாள்பவர்க்கு. நிலத்தை ஆள்பவருக்கு சுறுசுறுப்பு, படிப்பு, முடிவெடுக்கும் திறன் இம்மூன்றும் நிரந்தரமாக இருக்க வேண்டும். முன்னூற்று எண்பத்தி நான்கு அறனிழுக்கா தல்லவை நீக்கி மரணிழுக்கா மானமுடைய தரசு. அறநெறி தவறாமல் அறமற்றதை விலக்கி வீரங்குறையாத மானமுடையது அரசு. முன்னூற்று எண்பத்தைந்து இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்ல தரசு. உருவாக்குதலும் தொகுத்தலும் காப்பாற்றுதலும் காப்பாற்றியதை பிரித்துக் கொடுத்தலும் செய்வது வலிமையான அரசு. முன்னூற்று எண்பத்தாறு காட்சிக்கெளியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீக்கூறும் மன்னன் நிலம். எளிய தோற்றமுடைய கடுஞ்சொல் பேசாதவனை உயர்த்தி சொல்லும் ஆள்பவரின் நாடு. முன்னூற்று எண்பத்தேழு இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்குத் தன்சொலால் தான்கண் தனித்திவ்வுலகு. இனிய சொல் கூறி கொடை செய்யும் திறனுடையவனுக்கு இவ்வுலகம் அவன் சொல்படி நினைப்பது போலவே நடக்கும். முன்னூற்று எண்பத்தெட்டு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கரை என்று வைக்கப்படும். நடுநிலையுடன் ஆட்சி செய்து காக்கும் ஆட்சித் தலைவன் மக்களால் கடவுளாக கருதப்படுவான். முன்னூற்று எண்பத்தொன்பது செவிகைப்பச்சொற் பொறுக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கு உலகு. காதை மூடும்படியான விமர்சனத்தை தாங்கும் குணமுடைய ஆட்சித் தலைவனின் ஆட்சியின் கீழ் உலகம் தங்கும். முன்னூற்று தொன்னூறு கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொளி. கொடை, கருணை, நீதி தவறாமை, குடிமக்கள் காத்தல் நான்கும் உடையவன் ஆட்சியாளர்களுள் விளக்கு. நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.